ஃப்ரெண்ட்ஸ்,
என்னன்னு கேட்டவங்க ஒரு தாக்கம் குறைஞ்சிருச்சுன்னு கண்டிப்பா அந்த சாசருக்கு தெரிய வாய்ப்பே இல்லை.
பதினாறாம் தேதிக்கான guessing பார்க்கலாம். அதாவது இந்த நானூற்றி எட்டு வரும்போது நான் சொல்லியிருந்தேன், இந்த ஜீரோ எட்டு இந்த நம்பர் எந்த நம்பர் ஆப்போசிட் வந்தாலுமே திரும்பவுமே அந்த நம்பர் வந்துடும் அப்படின்னு.
அதனால கூட அவன் இந்த விஷயத்த பொண்ணுகிட்ட சொல்லியிருக்கான்னா இந்த இடத்துல சத்தியம் பயங்கரமா
அப்போ நம்ம இங்கே வந்து ஜீரோ முப்பத்தஞ்சு எடுத்தோம், ஆனால் வரல அது.
அதனால மட்டும்தான் ஒரிஜினோட வாய்ப்பே முடியும்னு
இப்போ பாருங்கள், இந்த இடத்துல நமக்கு கரெக்டாக வந்து முந்நூற்றம்பதுன்னு வந்துச்சு. ஸோ இப்போ முந்நூற்றம்பதுனா அந்த ஜீரோ எட்டு தான் முப்பது, அப்படின்னா திரும்பவுமே அந்த நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருந்துச்சு.
அப்படிப்பட்ட தண்டனை கிடைக்க வச்சிருக்கான்னா
ஆனால் நம்ம டபுள் ஜீரோ எட்டு அப்படின்னு தான் எடுத்தோம்.
மனசுல
அதான் நம்ம வந்து திரும்ப திரும்ப சொல்கிறது தான். இது வந்து எந்த மாதிரி ஏற்கனவே வ வந்திருக்குதோ அதை வச்சு தான் திரும்பவுமே ரிசல்ட் வருது. அது இல்லாமல் நான் இன்றைக்கி ஒன்று சொன்னேன், தேதி வந்து பதினாலு ஆயிடுச்சு, ஆனாமே பிசி ஏசி ஏபியில் ரிப்பீட் நம்பர் எதுவுமே வரல அப்படின்னு. ஆனால் இப்போ பாருங்கள், கரெக்டாக பாருங்கள், ஏசி தொண்ணூற்றி எட்டு ரெண்டு முறை, இந்த பிசி ஜீரோ எட்டுமே நம்ம ஒன்றுமே இல்லை, ஏற்கனவே வந்த ஏசி பிசி ப்ளே பண்ணியிருந்தாலே இன்றைக்கி வின்னிங் எடுத்துருக்கலாம். அதான் எப்போவுமே கேரளா வந்து இப்படி தான் வரும். அதை கொஞ்சம் வாட்ச் பண்ணிங்க, நான் சொல்கிறத கொஞ்சம் கவனமாக பார்த்து ஃபாலோ பண்ணிக்கங்க, ஓகேவா? சரி, பதினாறாம் தேதிக்கான guessing என்னென்னு பார்க்கலாம். ஒரு மூணு guessing இருக்குது, அது எது உங்களுக்கு கரெக்டாக வருதோ பார்த்துக்குங்க. இந்த பாருங்கள், இந்த நாற்பத்தி அஞ்சு, அது கீழே தொண்ணூற்றி நாலு பாருங்கள், நாற்பது முப்பத்தி ஒன்பது, இப்போ தொண்ணூறு. இப்போ என்ன வரணும் பாருங்கள், தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்ற நம்பர் வரணும். காலையில் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு அப்படின்ற நம்பரு இந்த இடத்துல guessing கொடுக்கும்போது, அதாவது ரெண்டு நம்பர் தான், ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு ரெண்டாவது ஜீரோ ஜீரோ எட்டு அப்படின்ற நம்பர் தான் எடுத்தோம். அதில் ஒன்று சொல்லியிருந்தேன், இந்த நாற்பது அப்படின்ற நம்பர் வந்தால் அதனுடைய நம்பர் என்னென்னவோ அது வந்துடும் அப்படின்னு. அது நம்பர் வந்து கரெக்டாக என்னென்ன வரணும், அதாவது நாற்பதுன்ற நம்பர் ஆப்போசிட் பண்ணால் என்னென்ன நம்பர் வரணுமோ அந்த நம்பர் இங்கே வரணும் அப்படின்னு. அதுவுமே பார்த்திங்கன்னா கரெக்டாக தொண்ணூறு அப்படின்னு வந்துச்சு. ரெண்டாவது நான் இதை கரெக்டாக சொல்லிட்டு இருந்தால் நல்லா இருந்திருக்கும். நாற்பத்தஞ்சி நாற்பது அதுலேருந்து கரெக்டாக வந்து ஒரு நம்பர் ஆப்போசிட் பண்ணணும், ஒன்று தொண்ணூத்தஞ்சுன்னு வரணும், இல்லை தொண்ணூறு வரணும்னு சொல்லியிருந்தால் இன்றைக்கி ஒரு நல்ல மூணு நம்பர் வின்னிங் கிடச்சிருக்கும். சரி, மிஸ் பண்ணிட்டோம். எல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் தோணுது, வரத்துக்கு முன்னாடியும் தோணுது, எல்லாமே சொல்லின்னு இருந்தால் கன்ஃபியூஸ் ஆகிடுன்றதுனால அப்படியே நிறுத்திடுறோம். அதுதான் தப்புன்னு நினைக்கிறேன். சரி பாருங்கள், ஒன்றும் இல்லை, சிம்பிளாக ஒன்று எடுப்போம். என்ன எடுத்தோம்? நாற்பத்தஞ்சு நாற்பது தொண்ணூறு. ஸோ தொண்ணூற்றி அஞ்சு அப்படின்ற நம்பரை ஃபாலோவில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அதை சொல்ல வரல. நாற்பத்தஞ்சுக்கு ஒரு நாற்பத்தி ஒன்பது, அதை திரும்பி இருக்குது. நாற்பதுக்கு ஒரு முப்பத்தி ஒன்பது, இப்போ தொண்ணூறுக்கு ஒரு தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்ற நம்பர் ஏபி வரணும். அப்படி தொண்ணூற்றி ரெண்டு வந்துச்சுன்னா சி போர்டு என்ன வரும் அப்படின்னா இந்த ஒன்பது ஜீரோ எட்டு அப்படின்ற நம்பர் வந்தால் அதிகபட்சம் ஆறு அப்படின்ற நம்பர் தான் வரும். அது ஏற்கனவே நீங்கள் பழைய நான் சார்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா அது அதுவுமே ஒரு செட்டாகவே அப்பப்போ வரும். அதாவது இப்போ ஒன்று பாருங்கள், இப்போ எட்டு ஒன்பது ஜீரோ அப்படின்ற நம்பர் இங்கே வந்துச்சு. மீதியே அதில் ஆறு அப்படின்ற நம்பரு வரணும். அது அடுத்து அந்த செட்டு வரும்போது ஏபியோ பிசிலையோ எங்கேயாவது பாருங்கள், அந்த நம்பர் வந்து வரும்போது அந்த ஆறுன்ற நம்பரு எட்டு ஒன்பது ஆறு ஜீரோன்ற நம்பரு எங்கேயாவது மேட்ச் ஆகிடும். இல்லை ஏற்கனவே அது வந்து மேட்ச் ஆகாமல் இருந்து இப்போ திரும்பவுமே அது செட் ஆகிருக்கும். அது மாதிரி தான் வரும். எங்கே இங்கே பாருங்கள், ஏற்கனவே இந்த ஜீரோ எட்டு ஆறு அப்படின்னு மேட்ச் ஆகிருக்குது. அந்த ஒன்பது அப்படின்ற நம்பரை திரும்ப இங்கே எட்டு ஒன்பது ஜீரோன்னு வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு செட்டு, அதையுமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, இப்போது ஒன்பது இங்கே அழிச்சிருவோம். இங்கே எட்டு ஒன்பது ஜீரோன்னு வந்துச்சு. இங்கே வந்து ஆறு அப்படின்ற நம்பர் வந்திருக்கணும், ஆனால் வரலை. அப்போனா நமக்கு என்ன வரணும்னா திரும்ப இந்த இடத்துல ஆறு அப்படின்ற நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி ஆறு வந்துச்சுன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்ற நம்பர் வரலாம். ஸோ ஏற்கனவே ஒரு தொண்ணூற்றி ஆறு இருக்குது, ஆனால் திரும்ப தொண்ணூற்றி ஆறு வராதுன்னு இல்லை, வரலாம். ரெண்டாவது பாருங்கள், இந்த தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி எட்டு மறுபடியுமே ஒரு தொண்ணூற்றி எட்டு. இப்போ இந்த தொண்ணூற்றி எட்டுக்கு நாற்பத்தி எட்டுக்கும் ஒரு நாள் கேப்பு, ஓகேவா? இப்போது அடுத்து இதே செட்டு பார்த்தீங்கன்னா இங்கே தொண்ணூற்றி ஆறு, இதுக்கு எத்தனை நாள் கேப் வருதுன்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு நாள் கேப்பு. ஸோ ஆனால் திரும்பவுமே ரெண்டு நாள் கேப்பில் இங்கே தொண்ணூற்றி ஆறு அப்படின்ற நம்பர் வரலாம். அதையுமே கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க, ஓகேவா? இப்போ நாம் எடுத்துருக்கிற நம்பரு என்ன அப்படின்னா, இதில் அடுத்த கெஸ்ஸிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த முப்பத்தி அஞ்சு அப்படின்னு வைங்க. அதுக்கு மேலே ஒரு முப்பத்தி ஒன்பது இருக்குது. அது அது வந்து அதனுடைய பேட்டர்ன் வந்து இந்த பேட்டர்னு, அது நமக்கு தேவையில்லை. ஏன்னா அந்த அந்த பேட்டர்ன் முடிஞ்சு போச்சு. அது மெம்பர்ஷிப் வீடியோவில் சொல்லியிருந்தேன், இங்கே சொல்லாமல் விட்டேன், அது முடிஞ்சிச்சு. இப்போ வந்து இந்த இந்த முப்பத்தி அஞ்சு பிசி ஐம்பது ஏபி முப்பத்தஞ்சு, ஓகேவா? இப்போ பாருங்கள், தொண்ணூறு, இங்கே முப்பத்தஞ்சு. இந்த முப்பத்தி அஞ்சு ஃபுல் ஆப்போசிட் பண்ணுங்கள், எண்பது அப்படின்னு வரணும். அந்த எண்பது இங்கே தொண்ணூறு. அப்போ அடுத்து என்ன வரணும் அப்படின்னா எண்பது தொண்ணூறு எழுபது அப்படின்னு வரணும். ஏபியில் எழுபது அப்படின்னு டைரெக்டாக வந்துடணும். அப்படி எழுபது அப்படி நம்பர் வந்துச்சுன்னா சி போர்டு என்ன வரும் அப்படின்னா ஜீரோ எட்டு அஞ்சு அப்படின்னு வரணும். ஜீரோ எட்டு அஞ்சு வந்துச்சுன்னா எழுநூற்றி அஞ்சு அப்படின்ற நம்பர் வரலாம். அப்படி இல்லைன்னா ஜீரோ எண்பத்தி நாலு அப்படின்னு வந்துச்சுன்னா எழுநூற்றி நாலு அப்படின்னு வரலாம். ஏன்னா ஜீரோ எட்டு நாலு அதுவுமே ஒரு மேட்ச் ஆகிற நம்பர் தான் எப்போவுமே. அப்படின்னா இங்கே பாருங்கள், நாலு எட்டு ஜீரோ இருக்கா? அந்த மாதிரி வேறு எங்கேயாவது பார்த்தா கூட உங்களுக்கு தெரியும். அதாவது ஜீரோ எட்டு நாலு அப்படி வந்துச்சுன்னா ஏழ்நூற்றி நாலு அப்படின்ற ஒரு நம்பர் வரலாம். அடுத்த கெஸ்ஸிங் பார்க்கலாம். இதுலேயே பாருங்கள், ஐம்பது, இது முப்பது, இல்லை அப்படின்னா ஜீரோ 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 எட்டு, மொத்தமே ரெட்டை நம்பர் வச்சுங்க. அடுத்து ஜீரோ, அடுத்து ஜீரோ ஆறு அப்படின்ற நம்பர் வரணும். அப்படி இல்லைன்னா ஐம்பது முப்பது நாற்பது அப்படின்ற நம்பர் ஃபுல் ஆப்போசிட் வரணும். அப்படின்னா இங்கே பாருங்கள், முப்பத்தஞ்சுக்கு ஃபுல் ஆப்போசிட் பண்ணால் எண்பது, அது இங்கே ஜீரோ எட்டுன்னு வரணும். இந்த தொண்ணூறு ஃபுல் ஆப்போசிட் பண்ணுங்கள், நாற்பத்தஞ்சுன்னு வரணும். அது திருப்பி இங்கே ஐம்பத்தி நாலு அப்படின்னு வரலாம். அப்படி ஐம்பத்தி நாலு வந்துச்சுன்னா நமக்கு ஏற்கனவே எழுபதுன்னு எடுத்திருக்கோம். அந்த எழுபதை ஃபுல் ஆப்போசிட் பண்ணால் இருபத்தஞ்சி இரநூத்தம்பத்தி நாலு அப்படின்ற நம்பர் வரலாம். இப்போ என்னென்ன நம்பர் வந்ததுன்னு மொத்தத்தையும் எழுதிக்கலாம். பாருங்கள், இந்த மூணு நம்பர் தான் எடுத்திருக்கோம். ரெண்டாவது நல்லா கரெக்டாக வாட்ச் பண்ணுங்கள். திரும்பவுமே ஒரு ஏசி பிசி ஏபி இதில் இருக்கிற ஒரு பத்து நாளில் வந்த நம்பரே திரும்பவுமே வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுவுமே பார்த்துக்குங்க. அதோட ஏபிபிசி ஏசி அப்படின்ற நம்பரை முடிக்கணும். அதில் எட்நூற்றி எண்பத்தி ஏழு அப்படின்ற நம்பரு வந்திருக்கு. ஸோ இது எல்லாருமே சொல்கிறது தான். இந்த எட்நூற்றி எண்பத்தி ஏழு வந்திருக்கு. ரெண்டாவது அதாவது நாற்பத்தெட்டு வந்திருக்கு. இது எல்லாமே வந்து ஏபிஏசிபிசியில் செட்டாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவுமே பாருங்கள்.
அப்புறம் இன்னொன்றுமே சொல்கிறேன், இங்கே பாருங்கள், தொண்ணூற்றி மூணுக்கு ஒரு நாற்பத்தி எட்டு, அதில் இருக்கிற தொண்ணூற்றி அதாவது தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தி மூணு, அந்த ஐம்பத்தி மூணுக்கு ஒரு ஜீரோ எட்டு, மூணு வச்சு ரெண்டே நம்பர் தான். அப்புறம் இங்கே எண்பத்தி மூணு இருக்குது, அது முப்பத்தி எட்டு வரும் அப்படின்னு இந்த இடத்துல எடுத்திருந்தோம், அது இன்னுமே வரல. அதையுமே நோட் பண்ணிங்க. முப்பத்தி எட்டு பிசி வந்துடலாம். முப்பத்தெட்டு பிசி வரும்போது ஏ போர்டு அதிகபட்சம் ஜீரோ வரத்துக்கு தான் நல்ல வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே ஜீரோ எட்டு ஏசி சரி பிசி, அது ஏசியில் வரலாம். அப்படி ஏசியில் வரும்போது ஏன்னா இந்த நாற்பத்தி எட்டு இந்த நானூற்றி எட்டுன்னு வந்துச்சு. அப்போ நமக்கு அந்த ஜீரோ எட்டு ஏசியில் வரலாம். அப்படி ஏசியில் வரும்போது நமக்கு ஜீரோ முப்பத்தி எட்டு வரலாம். அதையுமே பார்த்துக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஃபாலோ நம்பர்ஸ் எல்லாம் எடுங்க. ஈஸியாக தான் வரும் கேமு. நம்ம தான் அதை அதிகமாக கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த ஐம்பது அப்படின்ற நம்பருமே நல்ல நம்பர் தான். அடுத்து வந்து ஃபாலோ பண்ண சொன்ன நம்பரு அந்த பதினாறு அறுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டு இருபத்தி ஏழுமே ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த நாற்பத்தஞ்சு நாற்பது தொண்ணூத்தஞ்சு ச தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சுமே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அதையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னொன்று பாருங்கள், அந்த நல்லா கவனிங்க, கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும், ஏன்னா கொஞ்சம் நிதானமாக பாருங்கள், வேறு வழி இல்லை. நம்ம வின்னிங் வாங்கணும் அப்படின்னு இந்த சார்ட்டை தொட்டுட்டோம், வேறு என்ன பண்ணுறது, வேறு வழி தெரியல. இங்கே பாருங்கள், எண்பத்தி அஞ்சு, இந்த ஏழு ஏ போர்டு வச்ச நம்பரை மட்டும் நோட் பண்ணுங்கள். இந்த முப்பத்தஞ்சுக்குமே அது வரும்னு எதிர்பார்த்தது இப்போ வந்ததுனால அதான் இது சொல்கிறேன். இதே மாதிரி வேறு எதனா வந்திருக்கான்னு பாருங்கள். அப்படி வந்திருந்தால் அதை நாம் ஃபாலோ பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அதுக்கு தான் இதை சொல்கிறேன். பாருங்கள், எண்பத்தி அஞ்சு ஒரு முப்பத்தி அஞ்சு தொண்ணூற்றி அஞ்சு அது நாற்பத்தஞ்சு, சி போர்டு அஞ்சு அப்படியே நிற்கணும். ஏ போர்டு ஏழு இருக்கிற நம்பரு, அதாவது ஏசி எழுபத்தி எழுபத்தி அஞ்சு அடித்த நம்பர் இது. அறுபத்தஞ்சுக்கு என்ன வரணும், பதினஞ்சு. ஓகேவா? இப்போது மீதி இருக்கிற அஞ்சு அப்படின்ற நம்பரு இங்கே இருபத்தஞ்சி இருக்குது. ஏழு வச்ச நம்பரு நிறையா இருக்குது. ஏன்னா ஏசி எழுபத்தஞ்சி ஏ போர்டு ஏழு இருக்கிற நம்பரை தான் நம்ம இந்த எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சி போ சி போர்டு அஞ்சு அப்படின்ற நம்பரு. அப்போது சி போர்டு அஞ்சு வந்து இங்கே இருபத்தஞ்சுன்னு இருக்குது, அதுக்குமே ஒரு எழுபத்தி அஞ்சு அப்படின்னு நம்பர் வந்துச்சு. இப்போ பதினஞ்சு அப்படின்ற ஒரு நம்பர் இருக்குது. ஸோ அந்த பதினஞ்சுக்கு நமக்கு அறுபத்தஞ்சி அப்படின்ற ஒரு நம்பர் வரலாம். அது அதிகபட்சம் சீக்கிரமாகவே வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ எவ்வளோ நாள் கேப்புன்னு பாருங்கள். மறுபடியும் எல்லாத்தையும் குறித்து வச்சுக்கலாம். இந்த இருபத்தி அஞ்சு. ஸோ இங்கே கடைசியாக வந்தது இந்த பதினஞ்சு தான். ஸோ இங்கே நமக்கு நான் ரெண்டு நாலு அஞ்சு சி போர்டு அஞ்சு வந்து போன மாதம் வந்திருக்கு நமக்கு. அப்போ அது எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எண்பத்தி அஞ்சுக்கு நமக்கு ஒரு முப்பத்தஞ்சு முடிஞ்சிச்சு. அப்போது இந்த இருபத்தஞ்சுக்கு ஒரு எழுபத்தி அஞ்சு முடிஞ்சிச்சு. தொண்ணூத்தஞ்சுக்கு நாற்பத்தஞ்சுமே முடிஞ்சிச்சு. அறுபத்தஞ்சுக்கு பதினஞ்சுமே முடிஞ்சிச்சு. இது எல்லாமே பாருங்கள், நல்லா கவனிங்க. இந்த பதினஞ்சுக்கும் நாற்பத்தஞ்சுக்கும் மறுபடியும் எல்லாத்தையும் எடுத்துடுறேன். பதினஞ்சுக்கும் நாற்பத்தஞ்சுக்கும் ஒரு நாள் கேப்பு, திரும்ப எழுபத்தஞ்சுக்கு ஒரு நாள் கேப்பு. இப்போ நமக்கு மூணு நாள் ரெண்டு நாள் கேப் விட்டு முப்பத்தஞ்சு. ஸோ மீதி இருக்கிற ஒரே நம்பர் என்னன்னு கேட்டால் இந்த பதினஞ்சு. அப்போது இந்த பதினஞ்சு நமக்கு அறுபத்தி அஞ்சு அப்படின்னு ஏபியில் அடிக்கணும். அப்போ இந்த ஒரு நாள் கேப்பில் ஒரு வேளை அறுபத்தஞ்சி அப்படின்னு வந்துடலாம். அப்படி இல்லைன்னா இந்த தேதியில் அறுபத்தஞ்சி வரலாம். நான் இந்த தேதியில் தொண்ணூற்றி எட்டு பிசி சொல்லிவிட்டு இந்த தேதியிலுமே தொண்ணூற்றெட்டு தான் வரணும். அதை ஒரு நாளைக்கு முன்னாடி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ நமக்கு இந்த இடத்துல வந்து அந்த அறுபத்தஞ்சி ஏபி வரணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு நாள் முன்னாடியே எப்படி இந்த நானூற்றெட்டை நாம் மிஸ் பண்ணமோ அப்படி மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் சொல்கிறேன். இந்த இடத்துல ஒரு வேளை நமக்கு அறுபத்தஞ்சி அப்படின்னு வரலாம். அறுபத்தஞ்சி அப்படின்னு வந்துச்சுன்னா ஆறுநூற்றி ஐம்பத்தி ஏழு அப்படின்னு வரலாம். அதுவுமே எப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தையே சொல்கிறேன், அது உங்களுக்கு ஒத்து வருதான்னு பாருங்கள். பாருங்கள், எண்பத்தி மூணு அங்கேருந்து கேப் பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பத்தி மூணு வச்சுக்கோங்க. எண்பத்தி மூணுக்கு அஞ்சு வச்சு ஐம்பத்தி மூணு, ஓகேவா? இந்த ஐம்பத்தி மூணுக்கு ஒரு நாளைக்கு மேலே எண்பத்தி ஏழு. இப்போ இந்த ஐம்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சு அப்படின்னு திரு திரும்பிச்சு. அப்போது இந்த எண்பத்தி மூணுக்கு தான் நமக்கு ஐம்பத்தி மூணு, இந்த ஐம்பத்தி மூணு முப்பத்தஞ்சு அப்படின்னு திரும்பிச்சு. அப்போ நமக்கு இது வந்து ஃபஸ்ட்டு ஏ போர்டு எட்டு, இது ஃபஸ்ட்டு பி போர்டு எட்டு. அதுக்கு இந்த முப்பத்தஞ்சு இந்த கேம் முடிஞ்சிருந்து ஒரு நாள் விட்டு பிசியில் எண்பத்தி ஏழு அப்படின்னு அடிக்கலாம். அப்படி எண்பத்தி ஏழு பிசி ஒரு வேளை வந்துச்சுன்னா ஐம்பத்தி ஏழு, அதாவது ஐம்பத்தி ஏழு பிசி வந்துச்சுன்னா அது திரும்பி எழுபத்தி அஞ்சு பிசி அடிக்கும். இது என்னடா புது கதையாகுதுன்னு நீங்கள் கேட்கலாம். ஏற்கனவே வந்ததை வச்சு தான் நான் சொல்கிறேன்.
கொஞ்சம் காமெடியாக கூட இருக்கலாம், வேறு வழி தெரில, வேறு வேறு என்ன பண்ணுறது, சொல்லி தான் ஆகணும். இன்னும் நிறையா இருக்குது, அது சொன்னால் என்ன லாஜிக்கே இல்லாமல் இருக்கே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் வந்துட்டு தானே இருக்குது, இதில் என்ன சொல்கிறது? ஓகேவா, புரியுதா பாருங்கள். ஃபஸ்ட்டு எட்டுக்கு எண்பத்தி மூணு, அதுக்கு ஒரு ஐம்பத்தி மூணு, அதை திரும்பி முப்பத்தஞ்சு, அதுக்கு ஒரு நாளைக்கு மேலே ஜீரோ ஏழு, அதில் இன்னொரு குழு ஆச்சா இன்னொரு க்ளூ என்னன்னு கேட்டால் ஐம்பத்தி எட்டுக்கு ஜீரோ எட்டு. ஸோ புரியுதா பார்த்துக்குங்க. இப்போ இந்த எண்பத்தி ஏழு இங்கே ஐம்பத்தி ஏழு அப்படின்னு வந்து வரணும். அப்படி ஐம்பத்தி ஏழு வந்துச்சுன்னா நமக்கு எழுபத்தி அஞ்சு பிசி வரும். அது அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம ஃபாலோ நம்பர் என்னென்னலாம் எடுத்தோன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு சப்போர்ட்டுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா பிசி ஐம்பத்தி ஏழு எடுத்திருக்கோம். அந்த ஐம்பத்தி ஏழுக்கு ஏபி அறுபத்தி அஞ்சு எடுத்தோம். அந்த அறுபத்தஞ்சுக்கு தான் ஐம்பத்தி ஏழு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஓகேவா? இப்போ மொத்த நம்பரும் இந்த அறுபத்தஞ்சி நாம் வேறு ரூட்டில் எடுத்தோம், அதை கவனமாக கேளுங்க. ஆனால் இப்போது அதையுமே சொல்லிடுறேன், லேட் ஆனாலும் பரவாயில்ல நான் சொல்லிடுறேன், வேறு வழி இல்லை. ஜீரோ ஒன்பதுக்கு கீழே ஐம்பத்தி ஆறு பாருங்கள். பிசி ஜீரோ ஒன்பதுக்கு இங்கே ஐம்பத்தி ஆறு, அது தொண்ணூறுன்னு வரும்போது இங்கே அறுபத்தி அஞ்சு. ஓகேவா? அப்போது அறுபத்தஞ்சு என்ற நம்பர் ஏபியில் வந்தால் அந்த ஆறுநூற்றி ஐம்பத்தி ஏழு அப்படின்ற நம்பர் வரணும். இங்கே பாருங்கள், ரெண்டுக்கு ரெண்டு இருக்குது, எட்டுக்கு எட்டு. இது இது செட் ஆகுமா அப்படின்னு தெரியல. ஏன்னா ஏற்கனவே இந்த அஞ் ரெண்டு வச்சு ஐம்பத்தி எட்டு வந்தாச்சு. அதனால் திரும்பவுமே அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு வருமானு பாருங்கள். வரலாம், வரல வராது அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. நான் வந்து ஐம்பத்தி ஏழு அறுபத்தஞ்சு செட் பண்ணுறேன். இல்லை எட்டுக்கு எட்டு நின்றுட்டாலும் அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு வந்தாலும் ஒன்றும் பெருசாக நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இப்போது ஏபி பிசி வந்த நம்பரு, அதாவது ஏசியும் பிசியும் வந்த நம்பரே வந்துச்சு. திரும்பவுமே இந்த இந்த வீக்லேயே ஏதோ ஒரு பிசியோ ஒரு ஏபிஏசியோ திரும்பவுமே வரலாம். அப்படி ஒரு வேளை ஏ ஏபியில் திரும்ப ஒரு நம்பர் வருது அப்படின்னா இந்த எழுபத்தஞ்சு வரணும். அதையுமே நோட் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். ஏன்னா நம்ம வின்னிங் எடுக்கணும் அப்படின்னு உள்ளே வந்துட்டோம். அதனால் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். ஓகேவா? உங்கள் கெஸ்ஸிங்கில் எது மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். மேட்ச் ஆகுதை ப்ளே பண்ணுங்கள்.
எதுவுமே மேட்ச் ஆகலைன்னாலும் பரவாயில்ல, விட்டுருங்க. ஃபாலோ நம்பரை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கங்க. ஓகேவா? ஃபாலோ நம்பர் என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்துக்குங்க. இதிலேருந்து நீங்கள் எப்படி ஃபாலோ நம்பர் எடுக்கிறதுன்னுமே கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதை முடிஞ்சால் ஃபாலோ பண்ணி வின்னிங் எடுங்க. வேறு என்ன சொல்கிறதுக்கு வேறு ஒன்றும் இல்லை. சரி, அடுத்த கெஸ்ஸிங் வீடியோவில் பார்க்கலாம். All the best.